আসসালামু আলাইকুম। একটি বিশেষ ঘোষণা, একটি বিশেষ ঘোষণা। সম্মানিত এলাকাবাসী, সম্মানিত এলাকাবাসী, বৈষম্য বিরোধী ছাত্র আন্দোলনের পক্ষ থেকে আপনাদেরকে অনুরোধ করা যাচ্ছে যে দেশের এই উত্তপ্ত পরিস্থিতিতে আমরা যেন সাম্প্রদায়িক সম্প্রীতি বজায় রাখি।
பங்களாதேஷில் இடஒதுக்கீடு விஷயத்தை கருத்தில் கொண்டு மாணவர்கள் நடத்திய போராட்டம் பெரும் போராட்டமாக மாறியது. இதனால் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சொந்த நாட்டை விட்டே ஓடிவிட்டார். அதனால் இப்போது அங்கே பங்களாதேஷ் முழுவதும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் உள்ள சில மதவாதிகள் பங்களாதேஷ் இந்துக்களுக்கு ஆபத்து என்றும் பங்களாதேஷில் உள்ள கோயில்களை தீ வைத்து முஸ்லிம்கள் எரித்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் தவறான ஒரு விஷயம் நம்முடைய இந்தியாவிலே பரப்பி வருகிறார்கள் மதவாதிகள். இவர்கள் நேரில் சென்று பார்த்தது போல பல செய்திகளை பொய்யாக பரப்பி வருகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அங்குள்ள ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் சிறுபான்மை இந்து மக்களை பாதுகாப்பது முஸ்லீம்களாகிய நம்முடைய கடமை என்றும், நாட்டின் அமைதியின்மை நிலவும் இந்த காலகட்டத்திலே நாம் அனைவரும் மத நல்லிணக்கத்தை பேண வேண்டும் என்றும், சிறுபான்மை இந்து மக்களை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு என்றும், அனைவரும் இந்த நேரத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களில் உள்ள ஒலிபெருக்கிகளில் அறிவிப்பு செய்யப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் அங்குள்ள கோயில்களை முஸ்லிம்கள் பாதுகாத்து வருகின்றார்கள். அவர்கள் கோயில்களை பாதுகாக்கும் வீடியோக்களும் போட்டோக்களும் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதே நேரத்திலே இந்த நிலையில் அசம்பாவிதத்தை தூண்டும் நபர்களை கண்காணித்து அவர்களை அங்கிருந்து விரட்டியும் வருகிறார்கள் போராட்டக்கார மாணவர்கள். உண்மை இப்படி இருக்கும்போது சில மதவாதிகள் பொய்யாக மத கலவரத்தை தூண்டும் வகையிலே எங்கோ நடந்த வீடியோக்களை எல்லாம் பதிவிட்டு போலியான செய்திகளை தயாரித்து பரப்பி வருகிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. உண்மையை அனைவரும் அறிந்து கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.